சுமக்காத பிள்ளைகள் தன்னை சுமக்கும் என நினைத்தாள் அவள். சுமையாக நினைத்து அவள் உள்ளம் சிதைத்தனர். தனக்கான வழி தேடி தனியாய் அவள் சென்றாள். அன்னையை தேடிய தனையன்கள் தாயை கண்டனர். தாய்க்கு அவர்களை தெரியவில்லை. அவள் தன்னை மறந்து பேதை நிலை சென்று விட்டாள். அழுதனர், துடித்தனர். மாற்ற முடியுமா? பார்ப்போம் இந்நாடகத்தை. வேரினை தொலைத்த விழுதுகள்.
காட்சி 1. இடம் நீதிமன்றம்.
Order, order, order. Saraswathi Ammal, Saraswathi Ammal, Saraswathi Ammal. Saraswathi அம்மாளின் மூத்த மகன் சேகர், சேகர், சேகர். சரஸ்வதி அம்மாளின் இளைய மகன் கணேஷ், கணேஷ், கணேஷ்.
இதுவரை நடந்த இருதரப்பு வாதங்களையும் வைத்து பார்க்கும்போது சரஸ்வதி அம்மாவின் அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை அவரின் மகன்களுக்கு இரண்டு பாகமாக பிரிக்க இந்த கோர்ட் உத்தரவிடுகின்றது. முதலாவதாக பாரதி நகரில் இருக்கும் வீடு அண்ணன் சேகருக்கும், அதே மதிப்புள்ள அண்ணா நகரில் இருக்கும் வீடு தம்பி கணேஷுக்கும் கொடுக்கப்படுகின்றது. சரஸ்வதி அம்மாவின் பரம்பரை விவசாய நிலம் அண்ணன் சேகருக்கும் தம்பி கணேஷுக்கும் சரிபாதியாக பிரிக்கப்படுகின்றது. அதே நேரத்தில் சரஸ்வதி அம்மாவின் பெயரில் வங்கியில் உள்ள ரூபாய் 2 லட்சம் யாருக்கும் பிரித்து கொடுக்கப்பட மாட்டாது. ஏனெனில் அதில் வரும் வருமானம் அவரது இறுதி காலத்தில் கைகொடுக்கும் என இந்த நீதிமன்றம் கருதுகிறது. மிஸ்டர் சேகர், மிஸ்டர் கணேஷ், உங்க ரெண்டு பேர்ல யார் உங்க அம்மாவை பாத்துக்க போறீங்க?
மேடம், நான் தாங்க எங்கள் வீட்டுக்கு மூத்த புள்ள. எங்கள் அம்மாவை கடைசி வரைக்கும் நானே வச்சு பார்த்துக்கிறேங்க மேடம்.
மேடம், என் மேலே தாங்க மேடம் எங்கள் அம்மாவுக்கு பாசம் அதிகம். அதனால் எங்கள் அம்மாவை வச்சு நானே பார்த்துக்கிறேங்க மேடம். Please madam.
ஓ, அப்படியா? சரஸ்வதி அம்மாள் அவர்கள் பெரிய மகன் வீட்டில் ஒரு மாதமும் சிறிய மகன் வீட்டில் ஒரு மாதமும் தங்கி தன் மீதமுள்ள காலத்தை வாழ்ந்து கொள்ளலாம் என இந்த நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குகிறது. Judgment is over.
காட்சி 2. இடம் சேகர் இல்லம், முதல் மாதம்.
போனா போனா, யார் வந்திருக்கான்னு வந்து பாரு.
என்னங்க? யார் வந்திருப்பா? அத்தை அத்தை வாங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேங்க அத்தை, வந்து உட்காருங்க.
பரவாயில்லம்மா.
பரவாயில்ல, வந்து உட்காருங்க அத்தை. ஒரு நிமிஷம் உட்காருங்க அத்தை, இதோ வந்துடுறேன். அத்தை இந்தாங்க தண்ணி குடிங்க.
சரிம்மா.
ஏங்க மச மச நின்றுட்டு இருக்கீங்க? அத்தைக்கு வாய்க்கு ருசியாக சமைச்சு போடணும்ல, கடைக்கு போய் ஏதாச்சும் வாங்கிட்டு வாங்களேன்.
பரவாயில்லம்மா, அதெல்லாம் வேணாம்.
நீங்க சும்மா இருங்க அத்தை. ஏங்க ஒரு நிமிஷம் இங்க வாங்க. நல்ல வேலை, எங்க உங்க அம்மாவை உங்க தம்பி வீட்லயே விட்டுட்டு வந்துடுவீங்கன்னு நினச்சி ரொம்ப பயந்துட்டேன்.
போனா, எங்க அம்மா மேல உனக்கு அவ்வளோ பாசமா?
சும்மா விளையாடாதீங்க, சட்டு புட்டுன்னு கடைக்கு போயிட்டு வாங்க.
அதானே பார்த்தேன், நீயாவது எங்க அம்மா மேல பாசமா இருக்கிறதாவது. அம்மா, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சரிப்பா.
அத்தை இந்தாங்க காஃபி குடிங்க.
சரிம்மா.
ஹலோ கீதா, எப்படி இருக்க? ஓ என்னது, உன் சிஸ்டருக்கு அடுத்த மாதம் மேரேஜா? ஓகேடி, ஓகே, நாங்கள் கண்டிப்பாக எங்கள் ஃபேமிலியோடு வந்துடுறோம். சரி ஓகே, எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருக்காங்க, நம்ம மேரேஜில் மீட் பண்ணுவோமா? Okay bye.
என்னம்மா புவனா?
போனா போனா, இந்தா அம்மாவுக்கு சமைச்சு போடு.
ஆ சரி சரி. எங்க ஒரு நிமிஷம்,
என்ன?
என் ஃப்ரெண்டு ஊர்லேருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க.
என்னவா?
அவளோட சிஸ்டருக்கு அடுத்த மாதம் கல்யாணம் மாமா, நம்மளை ஃபேமிலியோட வர சொல்லியிருந்தா.
அப்படியா, போயிட்டு வந்துடலாமே.
போயிடலாம், ஆனா
ஏன் இழுக்கிற?
போட்டுக்கிறதுக்கு ஒரு நல்ல நகை தாங்க இல்லை.
ஆரம்பிச்சிட்டியா?
நான் என்ன அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடு நான் கேட்குறேன்? கல்யாண காட்சினா போட்டுக்கிறதுக்கு ஒரு நல்ல நகை தானே கேட்குறேன்.
இப்ப கையில யார் காசு வச்சிருக்கா? ஏன் நகை நகைன்னு போட்டு உசுர வாங்குற?
நான் ஏதாச்சும் கேட்டா என்னை ஒரு மனுஷியாவே மதிக்கிறதே இல்லை.
இப்படியே அழுதுட்டே இருந்த ஓங்கி அரைஞ்சிடுவேன் பாத்துக்க.
பா சேகரு இருப்பா. ஏமா போனா குழந்தை மாதிரி அழற, கோவப்படாதம்மா.
நீங்களே பார்த்துட்டு தானே இருக்கீங்க.
அப்பா சேகரு.
சொல்லுமா.
இந்த பேங்க்ல என் பேர்ல பணம் இருக்குல்லப்பா, அதை எடுத்து புவனாக்கு ஒரு நல்ல நகையா வாங்கி போட்டிருப்பா.
அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, அவ எப்ப பார்த்தாலும் அப்படியே தான் சொல்லிட்டு இருக்கா, நகை நகைன்ட்டு.
அப்படிலாம் இல்லப்பா, நீ ஏன் புள்ளப்பா, உன் முகம் வாண்ணா என்னால பார்த்துட்டு இருக்க முடியாதுப்பா. போய் அந்த பேங்க்ல இருக்க பணத்தை எடுத்து நான் புவனாக்கு ஒரு நல்ல நகையா வாங்கி போட்டிருப்பா.
நீயும் கேட்க மாட்ட, அவளும் கேட்க மாட்டா. சரிம்மா வாங்க போலாம்.
காட்சி 3. இடம் கணேஷ் இல்லம்.
அம்மா பார்த்து வாங்கம்மா, பார்த்து வாங்க, உள்ளே வாங்க.
சரிப்பா. என்னம்மா அம்பிகா, நல்லா இருக்கியா? ஏய் ஜன்னி குட்டி, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் பாட்டி, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா.
என்ன அம்பிகா, அம்மா வந்திருக்காங்க வாங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டால் குறைஞ்சா போயிடுவ?
ஆமா, உங்க அம்மா பண்ண வேலைக்கு இது ஒண்ணுதான் குறைச்சல்.
ஏன்பா கணேசு, அம்பிகா ரொம்ப கோவமா இருக்கா?
ஆமாம், இந்த வீட்டை கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி பெருசு பண்ணலான்னு பார்த்தா இருக்கிற பணத்தெல்லாம் தூக்கி உன் மூத்த பிள்ளைகிட்ட கொடுத்துட்டு வந்துட்ட. உன் மனசில் நீ என்ன நினச்சிட்டு இருக்க? மூத்தவங்க மட்டும் தான் பிள்ளையா, நான்லாம் இல்லையா?
அப்படிலாம் இல்லப்பா.
சும்மா கடுப்பை கிளப்பிக்கிட்டு. சரி அம்பிகா, அந்த ரூமை ரெடி பண்ணி கொடு, அம்மா அதில் தங்கிக்கிட்டோம்.
இருக்கிறதே 2 ரூம் தான். ஒன்று நாம தங்கிட்டு இருக்கிறோம், இன்னொன்று கெஸ்ட் யாராவது வந்தா தங்க வைக்க வச்சிருக்கிறோம். வேணும்னா உங்க அம்மாவை ஹாலில் தங்கிக்க சொல்லுங்க.
சரிம்மா, ஹால்லே தங்கிக்கிங்க, அதுதான் உங்களுக்கு வசதியாக இருக்கும்.
சரிப்பா சரி.
தெய்வத்துக்கே மாறு வேஷமா? மகாராணிக்கிங்கே ஏழு வேஷமா? ஏன்?
மறுநாள் காலை.
ஏய் ஜனனி, நல்லா இருக்கே.
பாட்டி நீங்களும் ஊதுங்க. ஐ பாட்டி சூப்பரா ஊதுறீங்க, நல்லா இருக்கே.
சரிம்மா, நீயே ஊது.
சரிங்க பாட்டி.
மாடியில துணி காயுது, போய் எடுத்துட்டு வாங்க.
சரிம்மா.
பாட்டி நானும் வரேன்.
எங்க போற? உட்காரு. ஏய் ஜனனி, எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், ஒருத்தங்க யூஸ் பண்ணுனதை நீ யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. அவங்க வாய் வச்சு ஊதுனதை நீ வாய் வச்சு ஊதுற, அறிவில்ல. It's not hygienic. ஏதாவது ஹோம்ஒர்க் இருந்தா போய் பண்ணு போ.
சரி.
இந்த வீட்டில் எத்தனை வேலை தான் செய்யறது, ஐயோ.
அம்மா அம்பிகா, துணியெல்லாம் எடுத்து மடிச்சு வச்சிட்டம்மா. அப்பா.
சரி சரி.
சபப்பா, ஆஃபீஸில் ஒரே வேலை.
என்னங்க என்னங்க,
என்ன?
மாச கடைசியாச்சு, ஞாபகம் இருக்கா இல்லையா? வயசானாலே இப்படித்தான்.
அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ உன் வேலையை பாரு. Lights off, lights on.
காட்சி 5. இடம் சேகர் இல்லம். ஒரு மாதத்திற்குப் பிறகு.
புவனா, புவனா,
மாதம் ஒன்னானாலே இதே தொல்லையா போச்சு. வாங்க வாங்க வந்து உட்காருங்க.
வாங்கம்மா வாங்க, சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க, நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வர்றேன்.
சரிப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாப்பா.
போனா அம்மாவை பார்த்துக்கோ.
ஆ சரி சரி. வந்தோடனே படுத்துட்டீங்களா? எனக்கு இந்த வீட்டில் வேலை செய்யறதுக்கே நேரம் சரியா இருக்கு. இந்த கோதுமையை மில்லில் போய் அரைச்சிட்டு வாங்க.
மா, ஊர்ல இருந்து வந்ததே முட்டியெல்லாம் வலிக்குதுமா, ஒரு மணி நேரம் கழிச்சு போட்டுமாமா?
இப்போவே மணி 10, 1 மணிக்கெலாம் மில்லை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இப்போ போனாதான் சரியா இருக்கும், போங்க.
சரிம்மா.
ச்சே, எத்தனை வேலை. சரி, கொஞ்ச நேரம் வாட்ஸ்அப் பார்த்துட்டு அப்புறமேட்டு வேலையை செய்வோம்.
போனா
வாங்க வந்து உட்காருங்க.
சபாபா.
புவனா, புவனா, மாவு அரைச்சிட்டு வந்துட்டேம்மா. அப்பா சேகரு, ஊர்லேருந்து வந்ததே முட்டியெல்லாம் வலிச்சுதுப்பா. இப்போ வேற மில்லுக்கு போயிட்டு வந்தனா ரொம்ப வலிக்குதுப்பா. தலையெல்லாம் வேற கிறுகிறுன்னு சுத்துதுப்பா. ஹாஸ்பிட்டல் போலாமாப்பா?
அம்மா, இருக்கிற 1008 டென்ஷனில் நீ வேற ஹாஸ்பிட்டல் போகணும் அங்கே போகணும்னு. எனக்கு டைம் எல்லாம் இல்லை. பணம் வேணா தர்றேன், ஆட்டோ பிடிச்சிட்டு நீயே பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரிப்பா, உனக்கு எப்போ நேரம் இருக்கோ அப்பவே கூட்டிட்டு போப்பா.
அங்கே வலிக்குது இங்கே வலிக்குதுன்னு வயசானாலே எல்லாத்துக்கும் வர்றது தானே, கம்முன்னு இருக்காம சும்மா.
மூச்சு பட்டா நோகும் வந்து மூச்சடக்கி முத்தமிட்டேன். நிழலு பட்டா நோகும் வந்து நிலவடங்க முத்தமிட்டேன்.
அட என்ன இது, நகை மாதிரி தெரியுதே. நகையே தான் இது, புவனாவதாச்சே. கொஞ்சம் கூட பொறுப்பில்லை அவளுக்கு. சரி, பீரோல வச்சிருவோம்.
அத்தை, அத்தை, ஐயோ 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 ஐயோ, இந்த அநியாயத்தை யாராச்சும் பார்த்தீங்களா?
என்ன, ஏன் போனா கத்திட்டு இருக்க?
இல்லப்பா, அது வந்து
சொந்த பையன் வீட்லயே யாராச்சும் திருடுவாங்களா? பணத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு உங்க அம்மாவோட புத்தியை பார்த்தீங்களா? இந்த பொழைப்பு பொழைக்கிறதுக்கு எங்கேயாச்சும் போகலாம்.
இல்லம்மா.
அம்மா, உங்களுக்கு நான் என்னம்மா குறை வச்சேன்?
இல்லப்பா சேகரு.
ஏம்மா அப்படி பண்ண? உன்னை வீட்டில் தங்க வச்சதுக்கு எனக்கு நல்ல பேர் எடுத்து கொடுத்துட்டம்மா. சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
பா.
இனிமேல் என் மூஞ்சிலே முழிக்காத, எங்கேயாவது போ.
அம்மா என்றாலே
ஏங்க, மாச கடைசியாச்சு, ஞாபகம் இருக்கா இல்லையா?
அதை கேட்கவும் உன்னால்
இனிமேல் என் மூஞ்சிலே முழிக்காத, எங்கேயாவது போ.
ஆரோ ஆரீரோ அதை பாடவும் உன்னால் முடியாதோ.
காட்சி 6. சேகரும் கணேசும் அம்மாவை தேடுதல்.
ச்சே, கோவத்தில் ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், அதுக்காக இப்படியா கோச்சிட்டு போகிறது? நேத்துல இருந்து தொலைவுறோம், இன்னும் அம்மாவை காணோம். டே கணேஷ்.
என்னண்ணே?
அம்மாவை பார்த்தியாப்பா?
இல்லையாண்ணே, இந்த மாதம் உங்கள் வீட்டில் தானே தங்கியிருப்பாங்க.
இல்லைப்பா, நேற்று ஒரு சின்ன பிரச்சனை வீட்டில், அதனால கோவத்தில் ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், அதுக்காக நேற்று கோச்சிட்டு போயிட்டாங்க, இன்னும் காணாம்ப்பா.
அப்படியாண்ணே? தெரியலையே, எங்கே போனாங்கன்னு தெரியலையே. அண்ணே, எனக்கு ஒரு யோசனை.
சொல்லுப்பா.
நம்ம சின்ன வயசில் அன்பு இல்லம் சாரதாமான்னு அப்பப்போ அடிக்கடி அம்மா பேசிக்கிட்டு இருப்பாங்களே, ஒருவேளை அங்கே எதுவும் போயிருப்பாங்களோ?
ஆமாம். ஓ, இந்த யோசனை எனக்கு தோணலையே. சரி வாப்பா, போய் பார்க்கலாம்.
சரி வாண்ணே, ஒரு எட்டு போய் பாட்டு வந்துடலாம்.
காட்சி 7. இடம் அன்பு இல்லம்.
மேடம் மேடம், இங்கே பாருங்க, இவங்க யாருன்னே தெரியல. நேற்று நைட்லேருந்து இங்கேயே படுத்திருக்காங்க. நான் எவ்வளோ கேட்டும் அவங்க சொல்லவே இல்லை. நீங்கள் கொஞ்சம் கேட்டு பாருங்க.
யாரு? ஓ, இவங்களா? இவங்களை எனக்கு நல்லா தெரியுமே. இவங்க பேரு சரஸ்வதி. சரி, இவங்க ஏன் இங்க இருக்காங்க? ஓ, வயசான காலத்துல பாரமா இருக்காங்கன்னு விரட்டி விட்டாங்க போல இருக்கு. சரி, இவங்க பேர்ல ஒரு அட்மிஷன் போட்டுருங்க. இவங்களுக்கு மந்த்லி செக்கப்லாம் கரெக்டாக இருக்கணும். இவங்க நம்மளுக்கு வேண்டப்பட்டவங்க, அதனால பத்திரமா பார்த்துக்கோங்க, சரியா?
Okay madam. வாங்கம்மா போகலாம்.
மேடம் மேடம்.
சொல்லுங்க.
மேடம், இங்கே சரஸ்வதின்னு யாராவது வந்தாங்களாங்க மேடம்?
வந்தாங்களே, இப்பதான் அட்மிஷன் போட்டிருக்கோம்.
என்ன மேடம் சொல்கிறீங்க? யாருன்னே தெரியாமல் எப்படி அட்மிஷன் போட்டீங்க?
ஏன் தெரியாம? அவங்கள தெரியாம இருக்குமா? அவங்க ஒரு நடமாடும் தெய்வம்.
என்ன மேடம் சொல்கிறீங்க?
ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களும் அவங்க கணவரும் வந்து ஒரு குழந்தைய தத்தெடுக்கணும்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் ஒரு குழந்தைய மட்டும் கொடுக்க முடியாது, அவங்க அண்ணனும் தம்பியும் சொன்னேன். அப்போ அவங்க கணவர் இல்லை ஒரு குழந்தை போதும் அப்படின்னாங்க. ஆனால் அந்த அம்மா தான் நாம் ரெண்டு குழந்தைய எடுத்துக்கலாம், வயசான காலத்தில் ஒன்று உங்களை பார்த்துக்கிட்டா இன்னொன்று என்ன பார்த்துக்கிட்டோன்னு சொல்லி ரெண்டு குழந்தைய எடுத்துகிட்டு போனாங்க. அப்படிப்பட்டவங்கள நம்ம தெய்வம் தானே சொல்லணும். சரி, நீங்கள் யாரு?
நாங்கள் அந்த தெய்வத்துடைய ரெண்டு பசங்க நாங்கள் தாங்க மேடம்.
அடக்கடவுளே, அனாதையான உங்களை எடுத்து வளர்த்ததுக்கு இப்போ அவங்க அனாதையா இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அனாதையானது அவங்க இல்லைப்பா, நீங்கள் தான். உங்கள் பாசத்துக்காக ஏங்கி ஏங்கி இப்போ அவங்க இருக்கிற நிலைமையை போய் பாருங்க. அம்மா, அவங்கள கூப்பிட்டு வாங்க.
அப்பா சேகரு, கணேஷு எங்கப்பா இருக்கீங்க? அப்பா சேகரு, கணேஷு, நான் பாட்டு பாடுறேன், அழக்கூடாதுப்பா, தூங்க தூங்க. சேகரு, கணேஷு, அழாதீங்கப்பா, நான் அம்மா பாட்டு பாடுறேன்னு சொல்றேன்ல, அழக்கூடாது அழக்கூடாது.
அண்ணா, அம்மா இருக்க நிலைமையை பாருண்ணா.
அம்மா, எங்களை மன்னிச்சிருமா. வாங்கம்மா, நம்ம வீட்டுக்கு போகலாம்.
அம்மா, நான் தாம்மா கணேஷ் வந்திருக்கேன். என்னை மன்னிச்சிருமா. அனாதையாக இருந்து எங்களை எடுத்து வளர்த்ததுக்கு உங்களை இப்போ அனாதையாக ஆக்கிட்டோம்மா. அப்படிப்பட்ட பாவிதாம்மா நாங்கள். மன்னிச்சிருங்கம்மா, ப்ளீஸ்மா.
அம்மா அம்மா அம்மா.
வாங்கம்மா, வீட்டுக்கு போகலாம்.
அப்பா சேகரு, கணேஷ், ஒரு நிமிஷம் சொல்கிறேனேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. மிருகக்காட்சி சாலையில் மிருகங்க உள்ளேயும் மனிதர்கள் வெளியிலையும் இருக்கிறத பார்த்துருப்பீங்க. ஆனால் இதை மாதிரி அன்பில்லத்தில் தான் மனிதர்கள் உள்ளேயும் மிருகங்க வெளியிலையும் இருக்கும். அதனால் வயசான காலத்தில் பெற்றவங்கள தவிக்க விடாமல் அவங்கள குழந்த மாதிரி பார்த்துக்க வேண்டியது நம்ம கடமை இல்லையாப்பா?
ஆராரோ பாட இங்கு தாயும் இல்லை, உனை அள்ளி செல்லம் கொஞ்ச யாரும் இல்லை.
அம்மா, எங்களை மன்னிச்சிடுமா. வாங்கம்மா, நம்ம வீட்டுக்கு போகலாம்.
அம்மா, எங்களை மன்னிச்சிருமா. உங்களோட அருமை பெருமைலாம் தெரியாமல் உங்களை வீட்டை விட்டு விரட்டிட்டோம். இனிமேல் இப்படி பண்ண மாட்டோமா, ப்ளீஸ்மா. வாங்கம்மா, நம்ம வீட்டுக்கு போகலாம்.
அம்மா, வாங்கம்மா.